அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SLAS டெஸ்ட் வந்து two thousand twenty four twenty ஃபைவ்ல வச்சாங்க. அந்த டெஸ்ட்டுக்குரிய மார்க்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்து டவுன்லோடு பண்ணியிருப்போம். அது எல்லாமே வந்து இப்போ நம்ம ஸ்கூல் வந்து எந்த ரேங்க்கில் இருக்குது, அதுக்கு வந்து நம்ம அந்த ரேங்க்கில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கா என்னையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த அச்சீவ்மெண்ட்டில் வந்து அவங்க கரெக்டான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, எதில் வந்து குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பிளாக் லெவலில் நம்ம வந்து எந்த கேட்டகரியில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எம்இஸ்ன்னு அடிங்க. அடித்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் பாருங்கள், எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்திருக்கும். உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. நம்ம ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்த உடனே அந்த ஃபஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ரைட் சைடில் வந்து த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இப்படி நீங்கள் கீழே போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், SLAS அசஸ்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆரோ மார்க் இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே மேலே எடுத்து போனீங்கன்னா இங்கே பாருங்கள், SLAS two thousand twenty four twenty five இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இப்போ மேலே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். உங்களுக்கு நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், Report card, அடுத்து அதுக்கடுத்து school, district, district report, block report, school report, student report, student learning outcomes அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா, ஸ்டூடெண்ட்டோட லேர்னிங் அவுட்கம்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. அடுத்து ஸ்டூடெண்ட்டோட ரிப்போர்ட் தேவை. ஸ்கூல் ரிப்போர்ட் நம்மளுக்கு வந்து வேணும். பிளாக் ரிப்போர்ட் நம்ம பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். நான் டிஸ்ட்ரிக் ரிப்போர்ட் பார்ப்போம். நம்ம டிஸ்ட்ரிக் ரிப்போர்ட்டை டச் பண்ணிவிட்டு செலக்டில் போய் மதுரைன்னு தான் இருக்கும். நம்ம எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை அவங்க கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இப்போ நான் ஏதாவது ஒரு கிளாஸை நான் வந்து டச் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த சப்ஜெக்ட் வைஸ் ஆவரேஜ் ஸ்கோர் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். டோட்டல் ஸ்டூடெண்ட், இது வந்து டிஸ்ட்ரிக் வைஸு ரேங்க் வந்து எத்தனை ரேங்க்கு, மேல் வந்து ஆவரேஜ் எத்தனை எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறத இது வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த ரிப்போர்ட் வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ரிப்போர்ட்டு. நம்ம பிளாக்கில் வந்து நம்ம எவ்வளோ எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கே அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணுமோ அந்த கிளாஸை டச் பண்ணீங்க. இல்லை ஆல் கிளாஸஸ்னாலும் ஆல் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து டச் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், நான் பிளாக்கை நான் வந்து டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிளாக் லெவலில் எந்த ரேங்க்கில் இருக்கோம் அப்படிங்கிறத இப்போ ஏதாவது ஒரு கிளாஸு தேர்ட் டச் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா ரேங்க் வந்து எத்தனாவது ரேங்க்கில் இருக்கும் அப்படிங்கிறத இது வந்து காட்டிடும். சரி, ரிப்போர்ட்டுன்னு இருக்கா, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்கூல் ரிப்போர்ட் வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணிவிட்டு அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கிறணும். நம்ம ஸ்கூலில் வந்து இதை வந்து ஒட்டி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது வந்து பார்த்தாலும் மாணவர்களுக்கும் எஸ்எம்சியில் இருக்கவங்களுக்கு இது வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் ரிப்போர்ட்டை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்குங்கிற டச் பண்ணோன்னே உங்களுடைய டிஸ்ட்ரிக் வரும். பிளாக்குங்கிற டச் பண்ணோன்னே உங்களுடைய பிளாக் நேம் வரும். ஸ்கூலுங்கிற டச் பண்ணோன்னே உங்களுடைய ஸ்கூல் நேம் வரும். இது எல்லாத்தையுமே டச் பண்ணிவிட்டு இப்போ செக்ஷன் வைஸாக அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை ஆல் கிளாஸஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆல் கிளாஸஸ் பார்த்துக்கலாம். இல்லை செக்ஷன் இப்போ ஏதாவது ஒரு கிளாஸை நான் வந்து டச் பண்ணி காட்டுறேன். காட்டினோன்னே இங்கே பாருங்கள், ரேங்க்கு, அதாவது உங்கள் பிளாக் லெவலில் எந்த ரேங்க்கில் இருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க, ஸ்டேட் லெவலில் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத அதே காட்டிடும். இதில் வந்து நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா நீங்கள் அதை வந்து பார்த்துட்டே வரலாம். பார்த்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்க பார்ட்டிசிபேஷன் கவுண்ட்டுன்னு கொடுத்தாங்க. எத்தனை பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒன்றுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் ஸ்கூல் ரிப்போர்ட் வேணும்னா நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணி அதை வந்து என்ன செய்யலாம், வந்து இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வியூ ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டுன்னு இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட ரிப்போர்ட் கார்டு எல்லாமே இதில் வந்து வந்து இருக்கும். நீங்கள் இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க அந்த ரிப்போர்ட் கார்டு எல்லாத்தையுமே டவுன்லோடு பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கூல் ரிப்போர்ட் பார்த்துட்டோம், ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டு. அடுத்து ஸ்டூடெண்ட்டோட லேர்னிங் அவுட்கம்ஸ் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து எப்படின்னு பாருங்கள். இதை டச் பண்ணிவிட்டு எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறணும். செலக்ட் பண்ணிவிட்டு பிளாக் வந்து எந்த பிளாக்குன்னு பார்த்துட்டு அந்த பிளாக்கை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்கூல் நேம் இதில் கொடுத்துருப்பாங்க, எந்த ஸ்கூல்னு பார்த்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டோட லேர்னிங் அவுட்கம்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கிளாஸாக இப்போ நம்ம டச் பண்ணி வேணும்னா பார்த்து இதை வந்து பிடிஎஃப்பை நம்ம டவுன்லோட் பண்ணோம்னா பிடிஎஃப்ங்கிற டச் பண்ணோம்னா அது வந்து டவுன்லோட் ஆயிரும். சரிங்களா? அந்த ரிப்போர்ட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ பாருங்கள், அவங்க நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து உட்கார வச்சுருப்போம். இந்த பெஞ்சில் வந்து உட்கார வச்சுருப்போம். இந்தந்த நம்பருக்கு நேராக உட்கார வச்சுருப்போம். அவங்களுடைய அசஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெட் கலர் பாருங்கள் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு, க்ரீனு. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? அதே மாதிரி ஃபிஃப்த்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பிடிஎஃப் வந்து கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேர்டுக்குமே நீங்கள் வந்து பிடிஎஃப்ங்கிற கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
சரிங்களா? இதுதான் வந்து ஸ்டூடெண்ட்டோட லேர்னிங் அவுட்கம்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்டோட ரிப்போர்ட் கேட்குறாங்க, ஸ்கூல் ரிப்போர்ட் கேட்குறாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதுல எது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, நம்மளுடைய ஸ்கூல் வந்து எத்தனாவது ரேங்க்கில் இருக்குது, நம்மளுடைய ஸ்கூலோடைய கேட்டகரி வந்து எந்த கேட்டகரி வைஸில் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம எந்த ரேங்க்கு, பிளாக் லெவலில் எத்தனை. நீங்கள் பிடிஎஃப் வேணுமோ அதை டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் டவுன்லோடுன்னு கேட்குது, டவுன்லோடுன்னு கொடுத்துருங்க. சரிங்களா? கொடுத்துட்டு நம்ம ஃபைல் மேனேஜரில் போய் ஓப்பன் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சதை தான் நம்ம வந்து பள்ளி மேலாண்மை குழு வந்து எல்லாருக்கும் இது வந்து தெரியப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். ஸ்கூலில் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. யாராவது வந்தால் போனால் இந்த ரேங்க்கு இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், எல்லா டீச்சர்ஸுக்குமே எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அடுத்து பேரண்ட்ஸுகளுக்கும் பார்க்குற மாதிரி பார்வையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த யூடைஸ் கோடு வந்து நம்ம ஸ்கூலுக்கான யூடைஸ் கோடு கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் நேம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்து நம்ம எந்த மிடில் ஸ்கூல், இப்போ பாருங்கள் பெர்சன்டேஜ் வைஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் பார்ட்டிசிபேஷன் பண்ணாங்க அந்த பெர்சன்டேஜ், ஓவரால் பெர்சன்டேஜ் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டேட் லெவலில் நம்ம வந்து எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எத்தனை அந்த ரேங்க்குன்னு கொடுத்தீங்க பாருங்கள், ரேங்க்குன்னு கொடுத்துட்டு மூணாக பிரிச்சிருப்பாங்க, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, பிளாக் வைஸு. சரிங்களா? இப்போ ஸ்டேட்டில் ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கீங்க, டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கு. சரிங்களா? இது எல்லாமே இது வந்து கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருக்காங்களா? பிளாக்கில் வந்து எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இந்த ஓவரால் பெர்சன்டேஜில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்கள வந்து ரிப்போர்ட் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதை வந்து என்னன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்கூல் வந்து எத்தனை பெர்ச எந்த பெர்சன்டேஜில் வந்து வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிளாக் லெவலில் எந்த பெர்சன்டேஜ், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எந்த பெர்சன்டேஜ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ பாருங்கள், க்ரீனில் எல்லாத்துலேயுமே கொடுத்துருப்பாங்க. வந்து க்ரீனு, ரெட்டு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரெட்டுன்னா கொஞ்சம் முன்னேற்றம் தேவை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இது நம்ம வேணும்னா பிடிஎஃப் இல்லை எக்ஸல் வேணும்னா எக்ஸல்லாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் ஃபைல் பண்ணி எக்ஸல்லாகவும் நீங்கள் வந்து பாருங்கள், மேலே பாருங்கள் ஃபைல் டவுன்லோடுன்னு வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி நான் வேணுமா காட்டுறேன். இந்த எக்ஸல் ஷீட்டில் இருக்கிற மாதிரியே அது வந்து அதில் வந்து இருக்கும். சரிங்களா? நீங்கள் எக்ஸல் வேணுமா எக்ஸல் எடுத்துக்கலாம், இல்லை வேணாம் பிடிஎஃப்பை வேணுமா பிடிஎஃப் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இது எல்லாத்தையும் இது முடிச்சுட்டு இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். எப்பயும் போல் லாக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம்.